நல்லா செஞ்சிருக்கிறீங்க. என்னது பழம்?
எதுக்கு கீழே போட்டு?
நீ ஏன்டா மாவை கீழே போட்ட? ஏல அவ்வளோதானா? ஆ. உன்னை காட்டல, உன் ஆளுக்கு நைட்லாம் காட்டல. மேலே தான் காட்டிட்டு இருக்கிறேன்.
அழுக்கு நைட்டி இல்லை, அது ஒரு வருஷத்து நைட்டி.
இந்தாடா. இந்தாடா, எடுத்துக்கடா. என்னடா சுத்துற ஆளை?
தேன் உரைச்சு சாப்பிடலாம்.
ஆ.
போட்டுட்டியா? நான் போடல.
மழை அங்கே பாரு எப்படி குமிஞ்சு போய் கிடக்குதுன்னு.
இரு, தடி எடுத்து.
ஆ, கிருபா அன்னைக்கு ஒன்று பிச்சு தந்தான். இனிக்குது, ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்குதுல்ல, அதுதான் இனிக்குது. எங்க?
பிச்சு எடுத்துக்க நீ.
ம். நான் பிச்சுக்கிறேன் கூட. நீங்கள் மேலே இருக்கிறது பாருங்க. மரம் சின்ன மரமாக தான் இருக்குது. காயெல்லாம் அவ்வளோ காய் சடை பிடிச்சி போய் கிடக்குது. அழகழகாக இருக்குது, சின்ன சின்னதாக.
இது பாரு, உனக்கு எட்டுமா?
ஆ, எட்டுமே. இந்தா.
எங்க பாரு.
ஆமே, இந்தா.
என்னடா கிருபாசங்கரு?
இந்த அதை ஒன்று பாரு.
நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
பக்கத்துலேயே பப்பாளி காடு. மேலே இருக்கிற உயரத்தில் ஏறு, மரத்து மேலே.
நாங்கள் பிச்சைக்கிறோம், நீ அசாம்.
என்னடா கிருபு, தலையில் ஒழுக்கி விட்றியா? முழுவது அதுவே. இங்கே ரெண்டு பேரும் பொறிக்கிட்டு இருக்கிறாங்க கீழே எல்லாம். எவ்வளோ காய்
என் சாலில் பிடிக்கல.
பாக்குறி அப்படி தட்டி
ஏகப்பட்ட காய் இருக்குது பாரு. இல்லை, மரம் ஃபுல்லாகவே காய் தான். அவங்க ஹைட்டெல்லாம் இருக்குது பாரு கிருபு.
தலையில தட்டி
தட்டி விட்றா. ஆ, ஒன்று கூட இதில் விழுவல.
<laughs>
டேய் டேய், எங்கன்னா எறும்பெல்லாம் தள்ளி விட்ற. ஒரு பையன் நப்பிட்டாங்க பறிச்சு.
எங்க ஆளுங்க சும்மாவா?
காட்டே போகிறதுனா இங்கே பயங்கரமான ஆளுங்க.
முழிச்சிட்டா பழம் கட்டிய.
எங்கடா அங்கே இருக்குதா முழிச்சிட்டா? வேணாண்டா. ஃபைனலாக காட்டுக்காரங்க வந்து பேசியிருக்கிறாங்க, மாட்டிக்கிட்டாங்கலாம் ஒரு குரூப்போட அத்திப்பழம் பறிக்கி. அந்தாண்ட அந்த ஆயா இருக்குது, அப்பயும் வர மாட்டேங்கிறாங்க பாரு. ஆட்டி போட்டு மாட்டிக்கொண்ட லாவண்யா, ஜோதிகா அண்ட் கிருபா சங்கர். வாங்க, அடிச்சு விட போகிறாங்க.